ஃபிஜி நாடு ட்ரக்கோமான்னு ஒரு கண் நோயை ஒழிச்சிருக்காங்களாமே, அது என்ன நோய்?
Trachoma இது வந்து கிளமிடியா ட்ரக்கோமெட்டிஸ்னு ஒரு பாக்டீரியாவால வர்ற ஒரு கண் தொற்று நோய்.
ஓ, பாக்டீரியா தொற்று.
ஆமா, இது ரொம்ப சுலபமா பரவும். சரியா சிகிச்சை எடுக்கலைன்னா கண் இமைகளுக்கு உள்பக்கமா தழும்பு உருவாகிடும். அந்த தழும்பு கண்ணுல உரசி உரசி கடைசியில பார்வை போயிடும், நிரந்தர பார்வை இழப்பு. இது பெரும்பாலும் வறுமை, சுகாதாரம் சரியா இல்லாத பகுதிகள்ல அதிகமா காணப்படுற நோய். உலக சுகாதார நிறுவனம் W H O இத புறக்கணிக்கப்பட்ட வெப்பமண்டல நோய், அதாவது N T Dன்னு வகைப்படுத்தியிருக்கு. உலக அளவுல பல கோடி பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அப்படியா? அப்போ ஃபிஜி எப்படி இதை ஒழிச்சாங்க?
W H O வந்து சேஃப்னு ஒரு உத்திய பரிந்துரைக்குது. அத ஃபிஜி ரொம்ப வெற்றிகரமா செயல்படுத்தியிருக்காங்க.
சேஃப், அது என்ன?
எஸ்னா சர்ஜரி, தேவைப்பட்ட அறுவை சிகிச்சை. ஏனா ஆன்டிபயாட்டிக்ஸ், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், Azithromycin மாதிரி. எஃப்னா ஃபேஷியல் கிளென்லினஸ், முகத்தையும் கண்ணையும் சுத்தமா வச்சுக்கிறது. ஈனா என்விரான்மெண்டல் இம்ப்ரூவ்மெண்ட், சுத்தமான தண்ணி, கழிப்பிட வசதின்னு சுற்றுப்புறத்தை மேம்படுத்துறது.
ஓ, நாலு விஷயங்கள்.
ஆமா, இந்த நாலையும் ஒருங்கிணைச்சு செஞ்சதால ஃபிஜி இப்போ ட்ரக்கோமாம ஒரு பொது சுகாதார பிரச்சனையா இல்லாம ஒழிச்ச இருபத்தி ஆறாவது நாடா ஆகியிருக்கு. இது உலக சுகாதாரத்துல ஒரு முக்கியமான மைல்கல். மத்த நாடுகளுக்கும் இது ஒரு பெரிய உத்வேகம்.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு.